கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், தான் கர்த்தருக்கு என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. தாவீது எழுதும்போது என்ன சொல்றாரு? என் சத்துருக்கள் முன்பாக ஒரு பந்தியை நீர் எனக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி. சத் அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ சத்துருக்கள் இருப்பாங்க, எவ்வளோ கேவலப்பட்டிருக்கலாம், ஏதாவது சுச்சுவேஷன் இருந்தாலுமே இப்போ ஒரு இடத்துல கேவலப்பட்டு நமக்கு தாழ்ந்து போயிருக்கலாம். இன்னும் எங்கேயோ இடத்துல நம்ம ஆசீர்வாதமாக இருக்கிறத காட்டிலும் நீ எங்கே விழுந்தியோ, எங்கே சத்துருக்கள் இருக்காங்களோ அதே மத்தியில் ஒன்று ஆசீர்வதிக்கிறது. வேதத்தில் அநேக கர்த்தருக்கு பிரியம், வேதத்தில் அநேக கர்த்தரும் கர்த்தர் குறிப்பிட்டிருக்கார். அதில் ஒன்று தாங்க, என் சத்துருக்கு முன்பாக அவங்களுக்கு எங்க அவங்க கண் மறைவாக எங்கேயோ நீ வந்து உன்னைய உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துற, உன் சத்துரு கூடி இருக்காங்களா அங்கே தானே என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர் முன்பாக உனக்கும் ஒரு கணம், உனக்குன்னு ஒரு ஸ்தலம், உனக்குன்னு ஒரு நிறைவை, உனக்குன்னு ஒரு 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 ஸ்தானத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னை அபிஷேகம் பண்ணுகிறேன். அந்த அபிஷேகம் பண்ணும்போது உன் சத்துருக்கள் முன்பாக பைபிளில் தாவீதை இப்போ அபிஷேகம் பண்ணும்போது அவர் சகோதரர் மத்தியில் அபிஷேகம் பண்ணார். சவுல் அபிஷேகம் பண்ணும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பு அபிஷேகம் பண்ணார். வேதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துல வச்சு அபிஷேகம் பண்ணியிருப்பார், சில நபர்கள் பிடிச்சு பண்ணியிருப்பார். வேதம் சொல்லுது, என் தலையை என்னை அபிஷேகம் பண்ணுது. எங்க? என் சத்துருக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி அவர்கள் முன்பாக, என் சத்துருக்கள் முன்பாக என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் அப்படின்னு சொல்லிடுது. பண்ணிட்டு என்ன பண்றாரு? என் பாத்திரம் நிரம்ப எழுகிறது. அது எல்லாவற்றிலுமே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களான உலக ரீதியான ஆசீர்வாதங்களும் எல்லா ஆசீ ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிறது. அந்த நிரம்பி வழிகிறது அப்படின்னா உனக்கு தேவை எல்லாம் பூர்ணப்பட்டுட்டு அடுத்தவங்க உண்மை போஷிக்கப்பட்டது. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பற்றிதான் ஒன்முன் அநேக ஆசீர்வாதங்கள் அற்புதங்கள் அநேகர் பெறுவாங்க. உலக ரீதியான ஆசீர்வாதங்களும் ஒன்று மொத்தம் நீ அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் நீர்க்கால்களாக மாற்ற முடியும். அநேக ஜனங்கள் உன்னோட தயவு நாடி வருவாங்க. என் பாத்திரம் நிரம்பி வழியுது, உன்னோட நிரம்புது, உன்னுடைய லெவல் முடிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சாச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா வருது. அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் பூமி எல்லாம் எக்ஸ்ட்ரா வரும்போது அது அப்படியே ஓவர் ஃப்ளோ போகுது. அது எங்கெல்லாம் போகுது, எங்கெல்லாம் ஒரு கால்வா ஒரு பைப் இருக்குது, குடம் ஃபுல்லாகுதுன்னா அந்த குடம் பைப் திறந்தே இருந்தா என்ன ஆகும்? அந்த குடம் ஃபுல்லாகுது, தண்ணி சிந்துது, அது அப்படியே போகுது. அந்த ஏரியாவுக்கு அவ்வளோ செடிகள் எல்லாம் போஷிக்கப்படுது. அந்த மாதிரி நம்மளையும் அதே மாதிரி கர்த்தர் மாற்றுவார், கர்த்தர் மாற்றுவார். இது உங்கள் வாழ்க்கையில ஏதோ இடத்துல நீங்கள் எல்லா இடத்துலையுமே வெக்கப்பட்டு கேவலப்பட்டு ஒடுங்கி குறைவுள்ள பாத்திரமா இருக்கலாம். நீங்க இதுக்கு இந்த வார்த்தைக்கு ஒவ்வொருத்தையுமே கர்த்தர் மாற்றுவார். நீங்க ஒப்பு கொடுங்க, கர்த்தர் அவரோட ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு கடந்தவர்களுக்கு எல்லா பாவங்களையும் அறிக்கையிடுங்க. கர்த்தர் பிரியமாக மாறுங்க. கர்த்தர் கிருபையா யாரா இருந்தாலும் உங்களையும் தேவ மகிமை வேதத்தில் யாரையுமே கை கைவிட்ட கிடையாது. உங்களையும் கண்டிப்பாக தேவன் உயர்த்துவார். உங்க பாத்திரம் நிரம்பி வழிய கிருபை செய்வாராக. ஆமென்.